வணக்கம். kumbha rasi அன்பர்களுக்கான february மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அவிட்ட நட்சத்திரத்தின் 3ஆம் 4ஆம் பகுதிகள், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரத்தின் 1ஆம் 2ஆம் 3ஆம் பாதங்கள், இந்த 3 நட்சத்திரங்களும் சேர்ந்து அமைந்ததுதான் kumbha rasi. இந்த kumbha rasi யினருக்கு கிரகங்களின் சஞ்சாரம் இந்த february மாதத்தில் எப்படி இருக்கிறது என்று பார்த்தோமானால், உங்களுக்கு ராசியிலேயே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். தைரிய வீரியஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். அவருடன் சந்திரனும் இணைந்திருக்கிறார். லாபஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன் இருவரும் இணைந்து பயணிக்கிறார்கள். அயனசயன போகஸ்தானத்தில் சூரியன் புதன் என கிரகங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் மாதம் பிறக்கிறது. இந்த மாதத்தின் பிற்பகுதியில் சில கிரக நிலைகளின் மாற்றம் ஏற்படும். அதாவது 4ஆம் தேதியே செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயனசயன போகஸ்தானத்திற்கு மாறிவிடுவார். 13ஆம் தேதி சூரிய பகவான் அயனசயன போகஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு மாறிவிடுவார். அன்றே சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திலிருந்து அயனசயன போகஸ்தானத்திற்கு மாறுவார். புதன் பகவானும் அயனசயன போகஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ராசியில் வந்து அமர்ந்து விடுவார். இப்படி கிரகங்களின் சஞ்சாரம் மாதத்திற்குள்ளாகவே 2 தரை மாற்றங்கள் இருக்கிறது. அப்படி என்றால் உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும்? உங்களுடைய மிடுக்கான தோற்றத்திற்கு ஏற்றவாறு அதிகாரமிக்க பதவியில் சிலர் அமரப்போகிறீர்கள். உங்களுக்கு தயாள குணமும் தாராள மனசும் எப்பவும் உண்டு. அது இந்த மாதத்தில் இன்னும் சற்று அதிகமாகும். மனதில் இருந்த ஏதோ ஒருவித டென்ஷன் உங்களை விட்டு குறைந்துவிடும். உடல் ஆரோக்கியம் என்பது மேம்படும். விரும்பியபடி காரியங்கள் விரும்பியபடி நடக்கும். நீண்ட தூர தகவல்கள் உங்களுக்கு நல்ல தகவல்களை கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு லாபம் எதிர்பார்த்தபடி இருக்கும். புது வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். பல நன்மைகள், பொருளாதாரத்தில் ஏற்றம், இதெல்லாம் அடுத்தடுத்து நல்லபடியாக நடக்கும். உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் ஏற்கனவே செய்த வேலைகளுக்கு இப்பொழுது உங்களுக்கு பாராட்டு பத்திரம் வழங்கப்படும். அதே நேரத்தில் குடும்பத்தை பொறுத்தவரை டென்ஷன் இல்லாமல் எல்லாருடைய ஆரோக்கியமும் நல்லாக இருக்கும். சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது. கணவன் மனைவிக்கு இடையேவும் குழந்தைகளுக்கிடையேவும் நல்ல மகிழ்ச்சியும் அந்யோன்யமான போக்கும் ஏற்படும். பெண்களாக இருந்தீர்கள் என்றால் என்ன எதிர்பார்க்கிறீர்களோ அது நல்லதாக நடக்கும். டென்ஷன் இல்லாமல் இருப்பீர்கள். அதே நேரத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்பார்த்த பண உதவி அல்லது ஏதோ ஒரு உதவி உங்களுடைய உறவினர்களிடமிருந்தோ நண்பர்களிடமிருந்தோ கரெக்டாக உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் பள்ளியில் முதன்மை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அலைச்சல்கள் இருந்தாலும் கூட கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்காக நீங்கள் போராடி சில காரியங்களை செய்வீர்கள். சில சில பிரச்சனைகள் நடுநடுவே வந்தாலும் கூட அதெல்லாம் சரியாகிவிடும். உங்களுடைய குழந்தைகள் உங்களுக்காக சில நல்ல காரியங்களை செய்வார்கள். அன்பும் பாசமும் அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக நிதானமாக பேசுவது மிக மிக அவசியம்.
திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம். நீங்கள் விரும்பிய நண்பர்கள் சிலர் உங்களை விட்டு பிரிய நேரலாம். கவலைப்படாதீர்கள், தானாக எல்லாம் சரியாகிவிடும். கவனமாக பொருட்களை கையாளுங்கள். தூக்கமில்லாமல் தவிக்கும் நிலை கூட ஒரு சில நேரத்தில் இருக்கும். யோகா பயிற்சி பெறுங்கள். சிதம்பரம் நடராஜர் பெருமானை நீங்கள் வணங்கி வர எல்லா விதமான கஷ்டங்களும் உங்கள் மனதிலிருந்து நீங்கிவிடும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.